தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 6, இறை திருவசனம் 26. அவரே வாழும் கடவுள், அவர் என்றென்றும் நிலைத்திருக்கின்றார். அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது. அவரது அரசுரிமைக்கு முடிவே இராது. எங்களை மீட்பவராய், விடுதலை அளிப்பவராய், விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களையும் விந்தைகளையும் ஆற்றுகின்ற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இதோ புதிய வாரத்தை எமக்கென்று கொடுத்திருக்கின்றீர். இந்த ஞாயிறு கடன் திருநாளை உமது இறைமகன் இயேசுவின் பிறப்பு விழாவிற்கு மிகவும் ஆயத்தமான இருக்கின்ற நாங்கள் இந்த திருவருகை காலத்தின் 4வது ஞாயிற்றுக்கிழமையை காண, இந்த நாளில் உள்ள ஒவ்வொரு வழிபாட்டு நிகழ்வுகளிலும் முழுமையாக பங்கேற்க எமக்கு ஆசீர்மழையை விண்ணிலிருந்து அபரிவிதமாக பொழிந்த அன்பிறைவா, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீர் இன்றைய நாளில உமது ஆசீர்வாதத்தை நிறைவாக பொழிந்தீர். நாங்களும் அன்பின் மக்களாக வாழ வளர திரு அவை வாயிலாக எமக்கு நீர் அன்பின் வாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. கள்ளமற்ற அன்போடு உமது வருகைக்காக காத்திருந்தோம். எங்களது உணர்வுகளை நீர் ஆசிர்வதித்தீர். நன்றி ஆண்டவரே. மீட்பராய் பிறக்க இருக்க உமது இறைமகனின் வருகைக்காக காத்திருந்த அன்னை மரியாள் மற்றும் யோசேப்பை போன்று பேரன்போடு உமக்காக காத்திருப்பதில் மகிழ்ந்திருக்க இந்த ஞாயிறு எமக்கு அழைப்பு விடுத்தது. ஆமாண்டவரே, உமது இறை அன்பு அவனியெங்கும் பற்றி எறிய, உலகமெங்கும் இயக்குகின்ற அந்த அன்பினால் நாங்களும் பற்றி எறிய இந்த அன்பு என்ற மெழுகுதிரியை இன்றைய நாளிலே நாங்கள் ஏற்றி உமது வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இறை அன்பு அவனியெங்கும் இயற்கையின் பிரசன்னமாய், இறை மனிதர்களாய், ஆதவனின் கதிர்வீச்சாய், காற்றாலைகளாய் சூழ்ந்திருக்க அதே அன்பினால் ஆளப்பட்டவர்களாய் ஆகட்டும் என்ற உம் தாய் அன்னை மரியாவின் வழியில் நாங்களும் அன்பு என்பதனை உணர்ந்து எங்கள் வாழ்வில் அன்றாட வாழ்வில பிறரன்போடு, இறை அன்போடு, தன் அன்போடு நாங்கள் சிறந்து வாழ எங்களுக்கென்று இன்றைய நாளை கொடுத்தீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உம்மீது கொண்ட அன்பை எங்களோடு உள்ள சக மனிதர்களிடத்திலும் வெளிப்படுத்த இன்றைய நாள் எமக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்து கொடுத்த நாளாக அமைந்தது. அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். பேரன்பால் எம்மை ஆட்கொண்ட எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, இந்த இரவு நேரத்திலும் உமது பேரன்பு எங்களை முற்றிலும் ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடத்தில் நாங்கள் இறைந்து மன்றாடுகின்றோம். இதோ உமது வருகைக்காக நாங்கள் பல்வேறு விதமான வெளி அடையாளங்களில் எமது அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உம்மீது நாங்கள் கொண்ட அன்பை எங்கள் வீடுகளில் ஸ்டார் இன்னும் வண்ண விளக்குகள், குடில் போன்றவற்றை அலங்கரிப்பதன் வழியாக வெளிப்படுத்த இருக்கின்றோம். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மீது கொண்ட அன்பை வெளிப்புறமாக நாங்கள் விவரித்தாலும் உள்ளார்ந்த விதத்தில் எங்களது உள்ளம் என்ற குடிலில் பிறக்க இருக்கின்ற நீர் எங்களிடம் உள்ள பொறாமை, போட்டி, பிறரை பற்றிய தவறான எண்ணங்கள், வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான போராட்டங்கள், இவை அனைத்தையும் முற்றிலுமாக மாற்றி எங்களிடம் உள்ள நாங்கள் பார்க்கின்ற, நாங்கள் பணியாற்றுகின்ற, எங்களோடு இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள், அண்டை வீட்டார், அருகில் வசிப்பவர்கள், எங்கள் உற்றார் உறவினர்கள், இவர்கள் மத்தியிலும் நீர் பிறக்க இருக்கின்றீர். இவர்களது உள்ளத்திலும் நீர் பிறக்க இருக்கின்றீர். இவர்களது இல்லத்திலும் நீர் பிறக்க இருக்கின்றீர் என்ற அன்பை நாங்கள் உணர்ந்து அன்போடு, உறவோடு, மகிழ்ச்சியோடு, ஒற்றுமையோடு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, கீழ்ப்படிந்து, தட்டி கொடுத்து நாங்கள் பிறருக்காக பொறுமையோடு இருந்து எங்களது அன்பு என்ற பண்பினை அலங்கரிக்கக்கூடிய உள்ளத்தை எமக்கு நீர் தர வேண்டுமாய் நாங்கள் இறைஞ்சி மன்றாடுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, நாங்கள் பெற்றுக்கொண்ட நலன்களை உமது புகழ்ச்சிக்காகவும் அயலாரின் நலன்களுக்காகவும் எங்கள் முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்த உமது ஆசீரை தந்தருளும். எங்கள் பலவீனங்களையும் குற்றங்குறைகளையும் ஏற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து உமது மன்னிப்பு எங்களுக்கு தேவைப்படும் என்பதனை உணர்ந்து உம்மை மட்டுமே சார்ந்து வாழும் வாழ்க்கை முறையை எமதாக்கியருளும். இறையாட்சிக்குரியதை எங்கள் வாழ்வில் முதலில் தேடவும் உம்மை நினைக்கவும் என உமக்கென குறிக்கப்பட்ட இந்நாளில் எங்கள் ஆன்மீக காரியங்களில் நாங்கள் வளர்ந்தது போல இந்த இரவு நேரத்திலும் எங்களது சிந்தனையும் சொல்லும் உமது அன்பால் பற்றியறிந்து அந்த அன்பை பிறருக்கு வழங்கக்கூடிய தாராள மனதையும் எங்களுக்கு நீர் தர வேண்டுமாய் உம்மிடத்திலே இந்த இரவு நேரத்திலே ஜெபிக்கின்றோம். இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பல்வேறு விதமான தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. விடுமுறையை முன்னிட்டு தங்களது இல்லத்திற்கு சொந்த ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் இந்த இரவானது அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய தொடர்ந்து ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.